Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் முடிவுகள் வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த நொடி வரைக்குமே பரபரப்பு அடங்காமல் தான் இருக்குது. பட் எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பேசி ஆகணும். காரணம் என்னென்னா, எதிர்க்கட்சிகளெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து டிவைஸ் பண்ணாங்க. அதே அப்படியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கும் கேரி ஃபார்வர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது என்ன ஸ்ட்ராட்டஜினா, modi அவர்கள் பிஎம் ஆகிறத தடுக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை அவங்க யோசிக்கிறாங்க. அதாவது அவங்க டூ தௌசண்ட் நைன்டீனில் எதிர்பார்த்தது கூட என்னென்னா, பாஜக டூ சிக்ஸ்டி தொகுதி, அந்த ஒரு டூ சிக்ஸ்டியா டூ ஃபிஃப்டி அந்த மெஜாரிட்டிக்கு ஷார்ட் ஃபாலாக கொஞ்சம் தொகுதி வந்துருச்சுன்னா நிச்சயமாக கூட்டணி கட்சிகளின் தயவாக தான் ஆட்சி அமைக்க முடியும். அந்த மாதிரி கூட்டணி கட்சிகளின் தயவை அவர்கள் எதிர்பார்க்கும் போது modi அவர்கள் பிரதமராக இருக்கக்கூடாது அப்படின்றது ஒரு முதல் கண்டிஷனாக வைக்கணும். அப்படி வைக்கும் சமயத்தில் பாஜகலேயே இருக்கிற ஒரு சாஃப்டான லீடரை வந்து அந்த பிர பிரதமர் பதவிக்கு முன்மொழியலாம் அப்படின்றது அவங்களுடைய ஒரு கணக்காக இருந்தது. modi அவர்கள் பிரதமராக இருக்கக்கூடாதுன்னு இவங்க கண்டிஷன் வைக்கிறதுக்கு முன்னாடியே modi வந்து தானாக பதவி விலகிடுவார் அப்படின்ட்டு இவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. காரணம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண மாதிரி modi அவர்கள் ஒரு தோல்வியை சந்திக்காத தலைவர். குறிப்பாக அவர் இந்த மெஜாரிட்டி ஷார்ட் ஃபால் அப்படின்ற ஒரு கண்டிஷனை அவர் வந்து லைஃப்பில் வந்து பார்த்ததே கிடையாது. எப்போவுமே கம்ஃபர்டபுளான மெஜாரிட்டியில் அவருடைய கட்சி ஆட்சியை பிடித்தது. சிஎம்மாக இருக்கும்போதும் சரி, பிஎம்மாக இருக்கும்போதும் சரி, அந்த மெஜாரிட்டி இல்லாமல் நாலு கூட்டணி கட்சிக்கிட்ட கேட்டு ஆலோசனை நடத்துவர நடத்துகிற அளவுக்கு அவர் கண்டிஷனாக அவர் ஃபேஸ் பண்ணதில்லை. அப்படின்ற காரணத்தால் என்னாலலாம் இப்படியெல்லாம் இருக்க முடியாதுப்பா, நான் கிளம்புறேன் அப்படின்னு modi யே தானாக கிளம்பிடுவார். அந்த டைமில் யாரை பிடிச்சி போடுறதுன்னு தெரியாமல் பாஜகலேயே இருக்கக்கூடிய ஒரு சாஃப்டான முகமான ராஜ்நாத் சிங் அவர்களையோ இல்லை நிதின் கட்கரி, இன்ஃபேக்ட் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நிதின் கட்கரி ஃபார் பிஎம் அப்படின்ட்டு பாஜக ஆளுங்களே அமைதியாக இருந்தாங்க. முந்நூற்றி மூணு சீட்டு ஜெயிச்சா பாஜக ஆளுங்களே அமைதியாக இருந்தபோது நிதின் கட்கரி தான் பிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொப்போஸ் ஆவார் அப்படின்ற மாதிரி எல்லாம் எதிர்கட்சி ஆளுங்க வந்து கொஞ்சம் ட்ரெண்டெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, பாஜக மெஜாரிட்டியோட கொஞ்சம் ஷார்ட் ஃபால் வந்துச்சுன்னா கூட்டணி கட்சிகளோட முதல் டிமாண்டாக modi அவர்கள் நீக்கப்பட வேண்டும்னு இருக்கும். அதுக்கு முன்னாடியே modi அவர்களே தானாக வந்து வாலண்டரியாக ரிசைன் பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்றத இவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. பட் இவர்களுடைய எண்ணத்தில் ஒரு மிகப்பெரிய இடியாக விழுந்திருக்கிறது. modi அவர்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக பாஜகவையும் தே தேசிய முற்போக்கு கூட்டணியையும் தே அந்த என்டிஏவையும் முழுமையாக வீழ்த்தி மொத்தமாக அந்த சாப்டர் முடித்து இவர்கள் ஆட்சி அமைத்தால் மட்டும்தான் modi அவர்களுக்கு தோல்வி அப்படின்றதை இவங்க மறந்துட்டாங்க. மெஜாரிட்டி இல்லைன்னா modi வந்து ரிசைன் பண்ணிடுவாருன்னு ஒரு மிகப்பெரிய தப்பு கணக்கு போட்டு விட்டார்கள் எதிர்கட்சியினர் அப்படின்னு தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த ஒரு முடிவே, அதாவது modi தான் மீண்டும் பிரதமராக தொடரப்போகிறார் அப்படின்ற ஒரு முடிவே எதிர்கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக அவர்கள் தலையில் இடியாக விழுந்திருக்கிறது அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. சி இப்போ ரீசெண்டாக க தியாகி அப்படின்ற நிதிஷ்குமார் கட்சியுடைய ஒரு செய்தி தொடர்பாளர், ஒரு முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அவர் வந்து பேசியிருக்கிறார். அவர் என்ன கருத்து கூறியிருக்கிறார்னா, முக்கியமாக சில கண்டிஷன்களை நாங்கள் வைப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். அதாவது மோடி இருக்கக்கூடாதுன்றதெல்லாம் அவங்களோட கண்டிஷன் கிடையாது. அவர்கள் பீகார் நலனை சார்ந்த சில கண்டிஷன், பீகார் மக்களுக்கு ஒரு கேள்விகளாக இருக்கக்கூடிய கண்டிஷன், குறிப்பாக ஜனதாதள் யுனைடெட் ஜேடியூக்கு இருக்கிற சில கண்டிஷன்ஸை வைக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க சொல்கிற ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்னிவீர் ஸ்கீம், இவங்க பாஜக கொண்டு வந்த அந்த அக்னிவீர் ஸ்கீமில் வந்து சில பல குறைபாடுகள் இருக்குது, அதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்ற வந்து சொல்கிறாங்க. ஸோ அக்னிவீர் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் அவர்கள் முழுமையாக எதிர்க்கவில்லை. உடனே நம்ம ஆளுங்க வந்து இப்போ ஃபயர் விட ஆரம்பிச்சிருப்பாங்க, ஓகே பாத்தியா அவங்க கூட்டணி வந்தோடனே அக்னிவீர் ஸ்கீமையே தூக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாத்தியா, இதுதான்டா நான் கூட்டணியோட பலம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நிச்சயமாக கிடையாது. அக்னிவீர் ஸ்கீமில் இருக்கிற சில குறைகளை நாங்கள் சுட்டி காட்ட உள்ளோம். அந்த குறைகளோடு தூக்கணும்னு கூட அவங்க பேசல, அந்த குறைகளை நாங்கள் சுட்டி காட்ட போகிறோம், அதை பற்றி தீவிரமாக விவாதிக்க வேண்டும், ஒரு ஓப்பன் டிஸ்கஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் உடனே அக்னிவீர் ஸ்கீமே தூக்கிட்டாங்க அப்படின்னுலாம் நீங்கள் வந்து ரைட்டை போட்டு ஃபயரெல்லாம் விட தேவையில்ல. மேட்ரு என்னன்னா, அக்னிவீர் ஸ்கீமில் இருக்கிற சில குறைகள் எங்களுக்குன்னு சில சந்தேகம் இருக்குது. ஆப்வியஸாக எல்லாருக்கும் சில சந்தேகம் இருக்கும். அதை டிஸ்கஸ் பண்ணுறது தான் பாராளுமன்றமும் இருக்குது. பாராளுமன்றத்தோட அல்டிமேட் பர்பஸே நாலு விஷயத்தை கொண்டு வந்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்க அதோட பர்பஸே. ஸோ அக்னிவீர் ஸ்கீமை பற்றி டிஸ்கஸ் பண்ணணுன்ற எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைப்போம்னு சொல்கிறாங்க. இது நேச்சுரலாக நடக்கிறது தான். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், தேசிய முற்போக்கு கூட்டணியாகத்தான் என்டிஏவாகத்தான் இவர்கள் இரண்டு முறையும் பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அவங்க தனி மெஜாரிட்டி வந்தபோதும் அவர்கள் அந்த கூட்டணி ஆட்சியாக தான் வந்தாங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் தனி மெஜாரிட்டி வந்தபோதும் கூட்டணி கட்சிக்கு தலைவர்களுக்கு மினிஸ்ட்ரியெல்லாம் கொடுத்து அது ஒரு கூட்டணி ஆட்சியாக தான் இவங்க நடத்துனாங்க. இப்போயும் அதே கூட்டணியாக தான் ஆட்சியாக தான் நடத்த போகிறாங்க. அந்த கூட்டணி த கட்சி தலைவர்கள் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மினிஸ்ட்ரியாக இருக்காங்களோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த மினிஸ்டர் வச்சது தான் சட்டம், அவங்க சொல்கிறதான் கேட்பாங்க. அப்ரூவல் அத்தாரிட்டி மோடியாக தான் இருக்க போகிறார். எந்த விதமான சேஞ்சும் இருக்க போகிறதில்ல. முன்னாடி எப்படி கூட்டணி ஆட்சி நடந்ததோ, முன்னாடி எப்படி கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு வந்து மினிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்களோ அதே தான் இப்பயும் தொடர போகுது. அல்டிமேட் டிசிஷன் டேக்கிங் அத்தாரிட்டியை மோடி இருக்க போறாரு. நெக்ஸ்ட்டு எல்லாரும் ஒரு இன்னொரு உருட்டை வந்து சொல்லியிருந்தாங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து டச்சே பண்ண மாட்டாங்க. அப்படியே நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் ரெண்டு சைடும் அவங்கள கையை பிடிச்சி அதை செயல்படுத்த விடாமல் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு உருட்டு வந்து பண்ணியிருந்தாங்க. அதற்கும் தியாகி அவர்களே வந்து பதில் அளிச்சிருக்கார். யூனிஃபார்ம் சிவில் கோடை பொறுத்த வரைக்கும் அதே ஓப்பனான ஒரு டிஸ்கஷன் தேவை அப்படின்ற மாதிரி தான் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நிலைமையே தவிர மோடி அவர்களை கம்ப்ளீட்டாக இவர்கள் வீழ்த்தியிருக்க வேண்டும். வீழ்த்தலை, அதனால் வீழ்த்த முடியாது. நம்ம ஏற்கனவே ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி நாள் வந்து நம்ம சொல்லியிருக்கோம், மோடி அவர்கள் இந்திய அரசியலில் பீஷ்மர் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். நாடா ரொம்ப தாண்டா ஃபயர் விடுற போதுண்டா அவங்க கட்சி பாசத்தெல்லாம் காமிச்சது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அது உண்மை.
அவராக தோல்வி அவராக நான் வந்து ரிட்டையர் ஆகிறேன், விலகி போகிறேன்னு சொல்கிற வரைக்கும் அவருக்கு தோல்வி கிடையாது. இது நாள் வரைக்கும் அவர் பீஷ்மர் அப்படின்ற ஒரு கிளைம் இது நாள் வரைக்கும் அது சஸ்டெயின் ஆயிருக்குது, அது கரெக்டாக ப்ரூவ் ஆயிருக்கு. மேபி அவரும் தோல்வி அடையலாம். ராஜீவ்காந்தி தோல்வி அடைந்திருக்கிறார், இந்திரா காந்தி தோல்வி அடைந்திருக்கிறார். நானூற்றி நாலு வச்சு ரெக்கார்டு பிரேக்கிங்காக சீட்டு வச்சிருந்த ராஜீவ்காந்தி அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார். மோடி அவர்களுக்கும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. பட் மோடி அவர்கள் உண்மையில் வேலை நிறைய செஞ்சு மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்சிருக்கிறாரு. சில பல கூட்டணி கால்குலேஷன் மிஸ்டேக்ஸாலையும் சில லோக்கல் நிர்வாகிகள் செய்த தவறுகளாலையும் இந்த முறை சீட் அவர்கள் இழந்திருந்தாலும் இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ உண்மையிலே ஒரு செம்மையான ஒரு ஆட்சி காலமாக இருக்க போகிறது. யாரும் தொட முடியாத, தொட நினைக்காத விஷயங்களை நிச்சயமாக தொடப்போகிறார். நீ ஃபயர் விட்டதெல்லாம் போதும் தான் நீங்கள் நினைப்பீங்க. நானாக எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. பாஜக தலைமையகத்தில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன வார்த்தையை தான் நான் சொல்கிறேன். இந்த த்ரீ பாயிண்ட் ஓவில் கரப்ஷனை கண்டிப்பாக நிச்சயமாக அதற்கான போராட்டம், கரப்ஷனுக்கு எதிரான போராட்டம் தொடரும். இதுவரை பார்க்காத மோடியை நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படின்ட்டு தான் மோடி அவர்களே சொல்லியிருக்காரு. ஸோ எதிர்க்கட்சிகள் மோடி தானாக விலகிவிடுவார் என்று நினைத்தார்கள், நடக்கவில்லை. மோடி விலக்கி வைக்கப்படுவார் என்று நினைத்தார்கள், நடக்கவில்லை. மோடி அடக்கப்படுவார், அடங்கி இருப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதுவும் நடக்க போ நடக்க போகிறதில்ல. நிச்சயமாக மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அதிரடி சரவடிகளோடு தான் இருக்க போகிறது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.